ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் இருபத்தி ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி மூன்று. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பைபிளில் பக்தர்கள் இறைவனை தேடுகின்றனர் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இவ்விடத்தில் நாம் நன்றாக ஆய்ந்தறிய வேண்டும். பக்தர்கள் இறைவனை தேடுகின்றனரா அல்லது இறைவன் பக்தர்களை தேடுகின்றானா? இறைவன் எங்கும் நிறைந்திருக்கின்றான். அவனை தேட வேண்டிய அவசியமில்லை. இன்று எங்கும் நிறைந்துள்ள இறைவனே உண்மையான பக்தனை தேடிக்கொண்டிருக்கின்றான். இறைவனுக்கு எப்படிப்பட்ட பக்தன் வேண்டும்? உண்மையான, தூய்மையான, தன்னலமில்லாத பக்தன் வேண்டும். அது மட்டுமல்ல, மானவத்துவத்தை வெளிப்படுத்தவல்ல லட்சிய நபராக இருக்க வேண்டும். இறைவன் அப்படிப்பட்ட பக்தனையே எங்கு பார்த்தாலும் தேடுகின்றான். ஆனால் இன்றைய பக்தர்களுள் அப்படிப்பட்ட பக்தன் கிடைப்பது அரிதாக உள்ளது. இன்றைய பக்தர்களில் சிரிக்க வேண்டிய சமயத்தில் அழுகின்றனர், அழ வேண்டிய சமயத்தில் சிரிக்கின்றனர். எங்கு பார்த்தாலும் இத்தகைய கபடமான பக்தர்களே காணப்படுகின்றனர். எனவேதான் நான் தேடுகிறேன், தேடிக்கொண்டே இருக்கிறேன். இன்றும் நேற்றும் தர்மத்தை அனுசரிக்கும் ஒருவனை தேடிக்கொண்டே இருக்கின்றேன் என்கிறான் இறைவன். தெய்வீக அருளுரை, டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. இறைவனோடு ஒன்றாகிவிட வேண்டுமென்ற பெரும் துடிப்பே பக்தியின் அடிப்படை தன்மையாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.